Hello friends, welcome back to our channel Namma Pettikadai. இன்றைக்கி வந்து பாப்பாவோட birthday vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ அவளோட birthday எப்படி போணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓடிக்கிட்டு ஓடிக்கிட்டு.
உனக்கு ஹாப்பி birthday ன்னு சொன்னியா சிக்கிட்ட? சிக்கிட்ட உனக்கு ஹாப்பி birthday ன்னு சொன்னியா?
Happy birthday.
என்னது?
ஒரு சிக்கன் கண்டு செல்ல இப்படி தூங்கல.
அச்சோ, அவ்வளோ தூக்கக்கூடாது தங்கம்.
அப்புறம் இப்படி தூக்கலாமா?
ம்,
நம்ம
விட்டுரு விட்டுரு, அவங்க விளையாடட்டும். ஏய் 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 டே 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 விட்டுருடா.
ஸோ இப்படி தாங்க ஊருக்கு வந்துட்டால் மார்னிங் ரொட்டீனில் ஒன்று, காலையில் எழுந்திரிச்சது இந்த கோழிங்க கூட விளையாடுறது தான் பாப்பாவோட வேலை. ஸோ விளையாண்டு முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே போனால் மேரேஜ் இன்விடேஷன் தம்பி இது வந்துடுச்சு. ஸோ அது என்னோடய ஹஸ்பண்டும் என்னோடய தம்பியும் வந்துட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு 4-5 பத்திரிக்கை மட்டும் மஞ்சள் குங்குமம் வச்சு குலதெய்வ கோயிலுக்கு அம்மாவும் தம்பியும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நான், பாப்பா, என்னோடய ஹஸ்பண்ட் 3 பேரும் வந்துட்டு பக்கத்தில் ஒரு ஃபங்க்ஷன், ஸோ
Bye friends.
அதுக்காக கிளம்பிகிட்ருக்கோம். ஸோ நானும் பாப்பா மட்டும் ஃபங்க்ஷன் ஹால் போக போகிறேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு வேறு ஒரு வேலையாக வெளியில் அனுப்ப போகிறேன். என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்களா, பாப்பாவுக்கு வந்துட்டு கிஃப்ட் வாங்கிட்டு இந்த பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு வாங்கன்னு ஒரு கட்டைப்பையும் கொடுத்து அனுப்பிட்டேன். ஸோ நானும் பாப்பாவும் ஃபங்க்ஷன் ஹால் வந்துட்டு என்னோடய ஹஸ்பண்ட் கிஃப்ட் வாங்க போயிருக்காங்க. ஸோ ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு கால் பண்ணோம். கரெக்டாக அதுக்குள்ளே கிஃப்ட்லாம் வாங்கி பேக் பண்ணிவிட்டு அந்த கட்டைப்பையில் போட்டு சைடில் மாட்டி விட்டாங்க. ஏன்னா பாப்பா கண்ணில் படக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதுக்கு அப்புறம் வீட்டுக்கு கொஞ்சம் காயெல்லாம் தேவைப்பட்டுச்சு. ஸோ அந்த காயெல்லாம் வாங்கிட்டு அப்படியே போயிட்டு இருந்தோம். போகிற வழியிலேயே ஒரு ஃபோன் வந்துச்சு, உங்களுக்கு கொரியர் வந்திருக்குன்னு. ஸோ அந்த கொரியரை வீட்டிலேயே வச்சுட்டு போங்கன்னு சொல்லிட்டோம். என்ன கொரியர்னு வீட்டுக்கு போய் பார்க்கலாம். ஸோ எங்கள் ஊரில் நேற்று ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. அந்த பிரச்சனையினால ஊர் ஃபுல்லாக ஒரே போலீஸாக இருக்காங்க.
Friends.
என்ன
Unboxing பண்ணிடலாமா?
அன்பாக்சிங் பண்ணுறீங்களா? சரி பண்ணுங்க. என்னால் கீழே வரேன்.
சிஸ்டர் எங்க?
சீசரா? இன்னும் டெக்கரேஷனே ஸ்டார்ட் பண்ணல. சொல்லு.
அன்பாக்சிங் பண்ணிட்டு வாங்க பாருங்க. டைகர்.
ம்
டேப்பு வாய். இது மாமா மேலே டெக்கரேட் பண்ணாது.
ம்
அது வந்து கொஞ்சம் பலூன்ஸ் தந்திருக்காங்க, பலூன்.
ம்
அப்புறம் வந்து கொஞ்சம் தந்திருக்காங்க, எங்கெல்லாம் கீழே வந்தது அது தந்திருக்காங்க.
ம் ம் 2 கொடுத்துருக்காங்க.
அது கூட தந்திருக்காங்க. இது வந்து கிஃப்ட் கவர்.
கிஃப்ட் கவர் இல்லை, உனக்கு ஏஜ் என்னவோ அந்த நம்பர். என்ன நம்பர்?
5 5 ஊடி வச்சா சூப்பராக இருக்கும்.
சூப்பர் தங்கம்.
அது வந்து கொஞ்சம் டிப்ஸ் தந்திருக்காங்க.
ம்,
டிப் தந்திருக்காங்க.
இதெல்லாம் கொடுத்துருக்காங்களா?
அதான்
ஓகே, நம்ம டெக்கரேஷன் ஸ்டார்ட் பண்ணலாமா? நீ போய் தூங்கு.
நான் தூங்க மாட்டேன், நானும் உன் கூட தான் சேருவேன்.
சரி.
சரிவா? சரி, அன்பாக்சிங் பண்ணிட்டு
ஓகே, பண்ணலாமா? ஸ்டார்ட் பண்ணலாமா? டாடி வந்து சமைக்க சொல்லு. நாம் வந்து டெக்கரேஷன் பண்ணலாம், ஓகேவா? ம்.
ஸோ நானும் பாப்பாவும் சேர்ந்து டெக்கரேஷன் ஒர்க்கெல்லாம் பாதி முடிச்சிட்டோம். பாதி முடிக்கும் போதே பார்த்திங்களா மழை காற்று ஸ்டார்ட் ஆகுது. ஸோ விண்டோ ஓப்பன் பண்ணாலும் டோர் ஓப்பன் பண்ணாலும் மொத்தமாக எல்லாம் வந்து அந்த ஒட்டினதெல்லாம் பிடுங்கிட்டு வந்துடுச்சு. ஸோ அதை அப்புறமா ஒட்ட வச்சுக்கலாம். ஸோ டைம் ஆயிடுச்சு, அதனால் பாப்பாவுக்கு ராகி கூழ் ஊட்டி விடலான்னு சொல்லி நான் அவளுக்கு ஊட்டிகிட்டு இருந்தேன். கிச்சனில் ஒரு சைடில் பார்த்தீங்களா பாசிப்பருப்பு பாயாசம், அம்மா வந்து காலிஃப்ளவர் சில்லி போடுறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. வெளியில் பார்த்தீங்களா பிரியாணி, இந்த வெஜிடபிள் பிரியாணி தான். ஏன்னா இன்விடேஷன் அடித்தாச்சு, இதுக்கு மேலே நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெஜிடபிள் பிரியாணியே ரெடி பண்ணிகிட்ருக்கோம். வெளியவே தம் பிரியாணி போடலான்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பிடுங்கிட்டு வந்ததெல்லாம் மறுபடியும் செட் பண்ணி வச்சுட்டு அம்மா வந்துட்டு கிச்சனில் இருக்க ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு வந்துட்டு பாப்பாவுக்கு மேக்கப் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாட்டி பார்த்திங்களா அதை ரசித்து பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் ரெடி ஆகிட்டு வந்ததும் கேக் தான் ஃபஸ்ட்டு பார்க்கணுன்னு சொல்லிட்டு பார்த்துருந்தேன். அம்மாவும் தம்பியும் வந்துட்டு சேலம் போயிட்டு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரும்போது சேலம் சரவணாஸில் வந்துட்டு இந்த கேக் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ பாப்பா கேக் பார்த்ததும் வாவ் அப்படின்னு சொல்லிட்டு, நார்மல் கேக் தான், ஒயிட் ஃபாரஸ்ட்டு. ஸோ அதை பார்த்துட்டு பாப்பா ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு ஜாலியாக இருந்தால். ஃபேஸ் ஃபுல்லாக அப்படியே கலகலன்னு இருந்துச்சு. அதே மாதிரி பாப்பா birthday வந்தாலே அந்த டே ஃபுல்லாக நிற்க கூட நேரம் இருக்காது, உட்கார கூட நேரம் இருக்காது. அந்த அளவு பிஸியாக இருப்போம் வீட்டில் எல்லாருமே. ஸோ எல்லாருக்கும் பாப்பா பர்த்டேனா எங்கள் எல்லாருக்கும் birthday மாதிரி அவ்வளோ ஹாப்பியாக இருப்போம். ஸோ இந்த டேவும் அவ்வளோ ஹாப்பியாக வந்துட்டு ஸ்டார்ட் ஆகி போயிட்டுருக்கு. ஸோ எங்களோட சேர்ந்து நீங்களும் அப்படியே பாப்பாவுக்கு ஹாப்பி birthday விஷ் பண்ணிவிட்டு கேக் கட் பண்ணலாம் வாங்க.
Happy birthday to you. Happy birthday Dhanu Mitra.
So நீங்களும் பாப்பாவுக்கு விஷ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு பிளெஸ்ஸிங்ஸும் கொடுத்துருங்க. ஏன்னா உங்களோட பிளெஸ்ஸிங்ஸும் கண்டிப்பாக தேவை பாப்பாவோட க்ரோத்துக்கு. ஸோ அவளும் ஹாப்பியாக வந்துட்டு கேக் கட் பண்ணிவிட்டு எனக்கு ஊட்டி விடுவான்னு பார்த்தா க்ரீம் எடுத்து நக்கிட்டு இருக்கா.
கேக்கில்
ஸோ அது முடிச்சிட்டதும் எங்கள் கிஃப்ட்டு எங்கள் கிஃப்ட்டுன்னு சொல்லி அவங்கக்கிட்ட கேட்குறதுக்கு போனால் எங்கள் அப்பாட்ட அம்மாட்ட. ஸோ ஃபஸ்ட்டு வா வந்து கேக் ஒரு வாய் வாங்கி சாப்பிட்டு அதுக்கப்புறம் உனக்கு கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஃபஸ்ட்டு கேக் நான் ஊட்டி விட்டுட்டேன். அவள் வந்துட்டு எனக்கு ஊட்டி விட்றா டே கொஞ்சமாக ஊட்டி விட்றா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் எனக்கு ஊட்டி விட்டா. ஸோ எல்லாருக்கும் கேக் ஊட்டி விடு, அதுக்கப்புறம் உனக்கு கிஃப்ட் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். ஸோ எல்லாருக்கும் கேக்லாம் ஊட்டி விட்டதுக்கப்புறம் எல்லாருக்கிட்டேயும் ஆசீர்வாதம் வாங்கினா. ஸோ எப்போவுமே பாப்பா கொள்ளு பாட்டி காலில் தான் ஃபஸ்ட்டு விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிப்பா. ஸோ பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு. ஏன்னா பாட்டி வந்துட்டு ஈவினிங் வரைக்குமே நான் வரல நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ஈவினிங்காக நான் போய் கண்டிப்பாக நீ வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் உட்கார வச்சு இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் கூட்டிகிட்டு வந்தேன். கேக் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி. அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, என்னால் நடக்க முடியல, நான் வரலன்னாங்க. வந்து தான் ஆகணும்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன். ஏன்னா பாப்பாவுக்கு கண்டிப்பாக கொள்ளு பாட்டியோட ஆசீர்வாதம் வேணும் அப்படின்றதுக்காக. ஸோ அவங்களோட love, அவங்களோட அன்பு, அரவணைப்பு இதெல்லாம் வந்துட்டு வேறு லெவல் ஃபீலிங்கு. என்னை பாட்டி கண் கலங்கி ஆசீர்வாதம் பண்ணி அவளை ஒரு மாதிரி கொஞ்சம் இது பண்ணாங்க. அப்போ பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ எல்லா குழந்தைங்களுக்குமே அவங்களோட தாத்தா பாட்டி love ஸ்பெஷல் தான். இப்போ வந்து பாப்பாவுக்கு கிஃப்ட்டு டைம். ஸோ கிஃப்ட்டு தான் நான் உள்ளே போய் எடுத்துகிட்டு வர போனேன். பாப்பா இங்கேயும் அங்கேயும் நடந்துக்கிட்டே இருக்கா.
கையை தொடச்சு விட்டு
கேக் கட் பண்ணும்போது அது வெடிக்கலை. ஸோ அது இப்போ தான் பார்த்தேன். அதனால் உள்ளே போய் எடுத்துகிட்டு வந்தேன் ஃபஸ்ட்டு. நானும் ரொம்ப நேரமாக அது வெடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணேன், வெடிக்கவே முடியல. சரி நீங்களே வெடிங்கன்னு கொடுத்துட்டேன்.
Thank you சொல்லு.
ஐயோ ஃபஸ்ட்டு ஆயா கிட்ட எல்லார்ட்டையும் வாங்கிக்கோ. ரெண்டு கையிலையும் வாங்கிக்கோ, ரெண்டு கையிலையும் வாங்கணும். ஆ அப்பா நீ போப்பா. ஆ நீங்கள் போங்க போங்க. யாரோ
இங்கே பாரு, அங்கே பாரு,
இங்கே பாரு, மம்மி பாரு.
ஹாப்பி birthday. Thank you சொல்லு. மாமலே சொல்லு. அவன் நமக்கு ஹாப்பி birthday சொல்லு.
இரு தாத்தா கொடுப்பாங்க. நீ சொல்லுப்பா ஹாப்பி birthday.
இங்கே பாரு.
ஹாப்பி birthday அங்க பாரு, டாடி
ஸோ நாங்கள் எல்லோரும் கிஃப்ட்டு கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா 2 ஃபோட்டோ எடுக்கலாண்டான்னு சொன்னோம். ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி போஸ் கொடுத்துட்ருக்கா. எல்லோரும் கிஃப்ட்டு கொடுக்கும்போது அவளோட ஃபேஸ் ரியாக்ஷன் பார்த்திங்களா எப்படி ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இந்த ஹாப்பினஸ்க்காக தான் நானும் வெயிட் பண்ணேன். ஸோ எப்போவுமே பாப்பா birthday அன்னைக்கு ஒரு மரம் வைப்போம். ஆனால் இந்த டைம் வந்துட்டு வைக்க முடியல. ஏன்னா அவ்வளோ வெயில் அடிச்சிச்சு. இந்த வெயிலில் எங்கள் வீட்டில் தண்ணியே ரொம்ப கம்மியாக இருந்தது. ஸோ தண்ணி இல்லை, செடி வச்சு அதை காப்பாற்றுற அளவு. அதனால் செடி வைக்கல. வேறு ஒரு ஸ்பெஷல் டே அன்னைக்கு இந்த இயரில் கண்டிப்பாக ஒரு செடி வைப்போம். அது என்ன செடின்னு சொல்லிட்டு ஃப்யூச்சரில் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து கிஃப்ட்டு அன்பாக்சிங் பண்ணிகிட்ருக்காங்க மேடம்.
என்னோட ஹஸ்பண்ட்
எல்லாருக்கும் வந்துட்டு கேக் கட் பண்ணி கொடுத்துட்ருந்தாங்க. நானும் பாப்பாவும் அந்த கிஃப்ட்டு ஓப்பன் பண்ணுறதுல தான் ஆர்வத்தை காட்டிகிட்டு இருந்தோம். பாப்பா டே இருடா நானும் வரேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன்.
பாப்பா வந்து பயங்கர ஹாப்பி ஆகிட்டா, இவ்வளோ கிஃப்டாக நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த
ஸோ ஹாப்பினஸ் அவள் ஃபேஸில் பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ பண்ணோம். ஃபைனலி அவள் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா. ஸோ அவள் ஹாப்பியானதும் நம்ம டோட்டல் ஃபேமிலியே ஹாப்பி ஆயிடுச்சு. ஸோ காட் எப்பவும் அவளுக்கு இதே ஹாப்பினஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். நமக்கு ஏதாவது நடந்து நம்ம ஹாப்பியாகிறத விட நம்ம யாருக்காவது ஏதாவது பண்ணி அது மூலிமா அவங்க ஹாப்பியானாங்களா, அந்த ஹாப்பினஸ் பார்க்குறதே வேறு லெவல் ஃபீலிங் தான்.
நெக்ஸ்ட் கிஃப்ட் ஓபன் பண்ணலாம்.
சரி.
ஏன் நெக்ஸ்ட் உனக்கு எது வேணும்? இதா?
எல்லாமே சின்ன சின்ன பொருள் தான், ஆனால் அது மூலிமா கிடைக்கிற சந்தோஷம் வந்து அதிகம். பாப்பாவை பார்க்கும்போதே தெரியும் அவளோட ரியாக்ஷனில். இந்த கிஃப்ட் என்னன்னு பார்த்தீங்களா, நம்ம ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு இருக்கும் போது ஒரு கால் வந்து உங்களுக்கு கொரியர் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதில் ஒன்று தான் இது. ஸோ இவளுக்காக ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ கரெக்டாக வந்துட்டு அவள் birthday அன்றைக்கி வந்துருச்சு. ஸோ ரொம்ப ஹாப்பி ஆகிட்டோம்.
இரு இரு. வாட்சி. கலர் கலர் உனக்கு பிடிச்ச. இரு இரு, அப்படியே. சரி, நீ காமி. ஓபன் பண்றது இல்லடா, இது இருக்கு. அடுத்த கிஃப்ட் ஓபன் பண்ணலாம். இதா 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 லாஸ்ட் ஓபன் பண்ணாது, ஸ்பெஷல்.
பாப்பாவோட birthday ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு பார்க்க நல்லா க்யூட்டாக இருந்துச்சு. ஆனால் ட்ரெஸ் அப்படியே போடுறேன்னா உள்ளே ஜிம்மிஸ் போட்டு தான் போடுவேன் அப்படின்னு சொல்லி போட்டால் இல்லைனா குத்தும் அப்படின்னு போடவே மாட்டேன்னு அடம் பிடிச்சா, சரி எப்படியோ ஒன்று போடுன்னு சொல்லி போட்டு விட்டோம்.
கிஃப்ட் பாத்தீங்கன்னா சர்ப்ரைஸ் ஆயிடுவேன்.
பாப்பா வந்து கடைக்கு போகும்போது அப்புறம் அந்த மீஷோ ஃப்ளிப்கார்ட்னு பார்க்கும்போது இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டுட்டு இருந்தா. அதனால birthday அன்றைக்கி அவளுக்கு சர்ப்ரைஸாக வாங்கி கொடுத்தாச்சு இந்த டாக்கிங் டாம். ஸோ பாப்பாவோட செலிப்ரேஷன் ரொம்பவே சிம்பிளாக ஹாப்பியாக முடிஞ்சிச்சு. ஸோ நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம ஹாப்பியாக இருக்க பழகிட்டோமா நம்ம லைஃப் வந்துட்டு ரொம்ப ஸ்மூத்தாக போகிற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ கேக் கட்டிங்லாம் முடிச்சுட்டு நமக்கு கொடுத்த கிஃப்டெல்லாம் அன்பாக்ஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பாப்பா உட்காந்து விளையாண்டுட்டு இருந்தா. கரெக்டாக விளையாண்டுட்டு இருக்கும் போதே கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சி. கனமாக மழை வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட நல்ல மழை வந்தது. ஸோ ஒரு 8 மணிக்கா நாங்கள் சேர் டேபிளாக எடுத்து வெளியில் போட்டு நிலா சோறு சாப்பிட்ற மாதிரி ஜாலியாக வெளியே ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இந்த டே வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணேன், எங்கள் எல்லாரோட birthday மாதிரி. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்கள் வீட்லேயும் உங்கள் குட்டீஸ்க்கு birthday னா உங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.